வணக்கம்ண்ணா.
வணக்கம், சொல்லுங்கள்.
இப்போ உங்களுக்கு ஒரு நாலு கட்சி தலைவர்கள் காட்டுறேன். ஏன்னா இப்போ தேர்தல் வேறு நெருங்கிட்டு இருக்குல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். நாலு கட்சி தலைவர்களை காட்டுறேன். மக்களுக்காக போராடுற, இல்லை தமிழ் மொழிக்காக போராடுற, இல்லை தமிழ் மொழிக்காக பேசுகிற ஒரு தலைவர்னு யாரை சொல்லுவீங்க? நாலு பேர்ல யாரை சொல்லுவீங்க?
எனக்கு விஜய் தான்.
விஜய்ங்களா? இல்லை தமிழுக்காக பேசியிருக்காருங்களா?
தமிழுக்காண்டி பேசியிருக்காங்க, எல்லாரும் வாய்ப்பு கொடுத்துட்டோம். இனிமேல் அவருக்கு ஒரு ஒரு வாரம் வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம்.
இல்லை தமிழுக்காக என்ன பேசியிருக்காருண்ணா?
தமிழுக்காண்டி எல்லாமே பேசியிருக்காரு. பேச போனால் எவ்வளோ தூரம் இருக்குது.
இல்லை அது என்ன பேசியிருக்காரு ஏதாச்சும் ஒரு சிலது என்ன சொல்லுங்களா? தமிழுக்காக விஜய் பேசியிருக்காரு
தமிழுக்காக விஜய் பேசினதா?
ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சு தமிழுக்காக ஒரு போராடினது, இல்லை ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சிலது.
அவர் பண்ணது ஃபுல்லாகவே தமிழுக்காண்டி தான் எல்லாமே. சொல்லப்போனால்
கட்சி கொள்கைகளை பார்த்தோன்னா திராவிடம் ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் ஒரு கண்ணுன்னு இருக்காரு. தமிழை முன்னிறுத்தலை அவர். ஏன்னா ஒரு கண்ணு தமிழ், ஒரு கண்ணு திராவிடன்றாரு. இது எப்படி பாக்குறீங்கன்னா அப்புறம் எப்படி அவர் தமிழுக்காக போராடுவாருன்றீங்க?
எங்களுக்கு தெரிஞ்சளவு ஒரு தமிழ்காரர் தான் போராடுறாரு.
அப்படி பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களும் தமிழுக்காக தான் போராடுறாருன்னா.
ஆமாம், அவரும் போராடுறாரு தான். ஆமாம்
ஆனால் இவர் இவ்வளோ நாள் சீமான் நடிச்சிருந்தார், இப்போ தான் வந்திருக்காரு அரசியலுக்கு.
ஆமாம்
இவர் அப்போ வந்து பதினஞ்சு ஆண்டுகளாக போராடுறாரு சீமானு. நீங்கள் விஜயை சொல்றீங்களே,
ஆமாம். நமக்கு எதுக்குன்னா சீமானு பேசிக்கிட்டு தான் இருக்கிற இது வரையும். இந்த களத்தில் உள்ளே இறங்கலை இது வரையும். முதல்வர் வேட்பாளர் இதுவரை நிற்கவே இல்லை. அவர் ஒரு எம்எல்ஏ வேட்பாளர் நிற்கலை. இவர் எடுத்தோன்னு சொல்லியிருக்காரு, நான் வேட்பாளர் முதல் வேட்பாளர் நான் தான் நிற்பேன், கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார். விஜய் தமிழ்காரர் போராடுவார், தமிழ் மக்களுக்காண்டி போராடுவார்.
இல்லை அது இதுக்கு முன்னாடி போராடின ஏதாச்சும் போராட்டங்கள் ஏதாச்சும் சொல்லுங்க. தமிழுக்காக போராடின போராட்டங்கள்.
போராட்டங்கள் தமிழுக்காண்டி எப்படி
தமிழுக்காக விஜய் பேசுறாருன்னு சொல்றீங்க, தமிழுக்காக போராடின போராட்டங்கள் ஏதாச்சும் ஒரு ரெண்டு சொல்லுங்க. தமிழுக்காக விஜய் போராடி இருக்காரு அப்படின்ட்டு.
அதை பற்றி நம்மளுக்கு அவ்வளோதான் தெரியும்.
சீமான் அவரை கூட என்ன தமிழை முன்னிறுத்தாரு பயங்கரமா. தமிழ்ல ரெண்டு
பேசிக்கிட்டே இருக்கார். அவர் வழியே வெளியே செயல்பாடு எதுவுமே இல்லை, பேசிட்டே இருக்காரு. எல்லா இடத்தையும் கட்சியில் பேசுகிறார், தொண்டை வடைக்கு வடைக்க பேசுகிறாரு. பேசி ஒன்று வே வேலைக்கு ஆகலையே.
இப்போ கூட்டணி இல்லாமல் தனிச்சு தானே போட்டிடுறாரு அவரு சீமான் அவர்கள்.
யாரு? ஆமாம்,
இப்போ இவர் இப்போ வந்தார், இவர் கட்சி ஆரம்பிச்சாரு. இப்போ கரூர் மரணம் நாற்பது பேர் மரணம் அடைஞ்சுன்னு வீட்டுக்கு வந்துட்டாரு. இப்போ அந்த பக்கம் ஒரு விமர்சனம் போயிட்டு இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டணி வைக்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்த இருக்கு. இப்போ இவ்வளோ நாள்
கூட்டணி வச்சாதான் வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக கண்டிப்பாக கூட்டணி வைப்பார், நல்லா தெரியும்.
இப்போ ஒரு மாற்றத்தை விரும்புறீங்க. இப்போ ஒரு இத்தனை ஆண்டுகால ஊழல் லஞ்சத்துக்கு இதில் இருக்கிற கட்சிகள் தான் காரணம். புதுசாக வரவங்க ஒரு மாற்றத்தை தருவாங்க எதிர்பார்க்குறாங்க. இப்போ வர வரும் போய் அவங்க கூட கூட்டணி சேர்ந்தா அந்த கூட்டில் அவருக்கும் பங்கு வந்துடுது தானே.
எப்படி பங்கு வரும்னு சொல்கிறீங்க?
இப்போ ஒரு புதுசாக வராரு, வந்தோடனே இவரும் அவங்க கூட போய் கூட்டணி சேர்ந்தா அவங்க ஊழல் இவருக்கு பங்கு இருக்குது தானே. இப்போ மாற்றன் மாற்றன் வரவர் ஊழல் லஞ்சத்துக்கு காரணமானவங்க கூட போய் கூட்டணி வச்சா அப்புறம் எப்படி ஒரு மாற்றம் ஆயிடுவாரு?
மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும், ஏற்பட வைப்பார்.
இல்லை அதுதானா இப்போ கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் எப்படி மாற்றம் வரும்ன்றீங்க? ஒரு ஊழல் லஞ்சம் பண்றவர் இருக்காருன்னு வச்சுக்கலாம், நல்ல ஒரு ஒருத்தர் வராரு, அவர் கூட போய் அவரும் சேராருன்னா அப்போ அவரும் எப்படி நல்லவர் ஆயிடுவார்?
ஆமாம்,
அவரும் ஊழல் லஞ்சத்துக்கு காரணம் தானே. இப்போ அப்படி பார்த்தா சீமான் அவர்கள் தனிச்சு நிற்கிறாரு யாரு கூட சேராம. அப்படி பார்த்தா விஜயோட சீமான் அவர்களுக்கு மேலுன்னு சொல்லலாம்ல.
ஆ சொல்லலாம், அதை சொல்லலாம்.
ஏன்னா பதினைந்து
தனிச்சு நிற்கிறாரு. ரெண்டாவது கூட்டணி இல்லாமல் இதுவரை எதுவுமே ஒரு வாய்ப்பு கூட.
ஒரு பதினைந்து ஆண்டுகள் முன்னாடி ஒரு சொல்லியிருந்தாரு கட்சி ஆரம்பிக்கிற பக்கம், திராவிட கட்சிகளோட தேசிய கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சீமான் சொல்லியிருந்தாரு. இப்போ பதினஞ்சு வருஷம் ஆச்சு, அந்த கொண்ட கொள்கையில உறுதியாக நிற்கிறாரு. ஆனால் விஜய் அவர்கள் வந்து பிஜேபி கொள்கை எதிரினாரு. ஆனால் இப்போ அந்த கரூர் மரணத்துக்கு பிறகு வந்து பார்த்தோன்னா இவங்க பிஜேபி சந்திச்சு வந்திருக்காங்க. இவர் அரெஸ்ட் பண்ண வழக்கு போட்டவங்க பிஜேபி, இவங்களுக்காக வக்கீல் போராடினவங்களும் பிஜேபி கட்சியார் தான். இது எப்படி பாக்குறீங்கன்னா? ஏன்னா பிஜேபி எதிர்க்கிறாரு, இப்போ வந்து அவங்க கூட கூட்டணின்ற மாதிரி பேச்சுவார்த்தை அடிப்படுது.
இதை பற்றி நான் எப்படி சொல்கிறதுனா, நம்ம அரசியல் தான் படிக்கணும்.
சரி, ஓகே, அது விடுங்கண்ணா. இப்போ தமிழுக்காக விஜய் போராடினாருன்னு சொன்னீங்களே, ஏதாச்சும் ஒரு ரெண்டு சொல்லுங்க உங்களுக்காக, மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். தமிழுக்காக விஜய் போராடின போராட்டங்கள், தமிழுக்காக பேசுனது ஏதாச்சும் சினிமாவை தவிர்த்து.
சினிமா தவிர்த்தா
சினிமா தவிர்த்து இப்போ இள தமிழர்களை கொண்டு குவிச்சாங்க, அதை பற்றி விஜய் இதை கருத்து தெரிவிச்சிருக்காரு
கேட்காது, தெரியாது
தெரியாதுங்களா?
தெரியாது.
நன்றிண்ணா. விஜய் விஜய் சொல்றீங்க,
வந்தாருன்னா அதான் இப்போதைக்கு அவர் பண்ற இது வரைக்கும் அவர் என்ன போடுறதுக்கு அந்த நேரம் என்ன பண்ணின்னு இருக்காரு? இந்த நாற்பத்தி ரெண்டு பேரை சாவச்சு அவங்கள கூப்பிட்டு ஏசி ரூம்ல உட்கார வச்சு பேசி நிற்கிறாரு. அது ஒரு பேச்சு ஆகுமா? இல்லை இப்போ செத்தவங்க ஒரு மாதம் கழிச்சு போய் பேசினேன், மறுநாள் ரெண்டு நாள் கழிச்சு போய் ஆறுதல் சொன்னார். ஒன்றும் கிடையாது. அவரு தலைவர்.
விஜய் வரதுக்கு வாய்ப்பு.
நான் வேணா சவால் ஒன்றா விட்றேன். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு, சரிங்களா? அவர் தொகுதியை தகுதி மிச்சங்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு தொகுதி ஜெயிச்சிட்டா கூட திருப்பி இதே மாதிரி என்ன பிச்சுக்குவாங்க. நான் ஒரு பாதி மொட்டை வச்சுக்கிறேன்.
விஜய் இப்போ முதலமைச்சர் ஆக மாட்டாங்களே இருபத்தாறுல
ஏங்க நான் சொல்ல புரியல, ஒரே ஒரு தொகுதி மட்டும் அவர் நிற்கிற தொகுதி மட்டும் விட்டுருங்க, எம்எல்ஏக்கு மட்டுங்க.
விஜய் நிற்கிற தொகுதி
மிச்சம் இருக்கிற இரநூத்தி முப்பத்தி மூணு தொகுதியில் ஒரு தொகுதி வந்துட்டாலும் ஒரு பக்கம் மொட்டை வச்சுக்கிறேன்.
எப்படி சவால் வர்றீங்க?
ஏன் ஏங்க டேரக்டாக தானே கொடுக்குற சொல்கிறேன்.
எப்படி நான் ஜெயிக்க மாட்டேன்றீங்களா?
ஏன் அதான் ஒரு தொகுதி தான் சொல்கிறேன்ல, ஒரு தொகுதி அவர் நிற்கிறது. ஏன்னா அவர் ஆனால் நீங்கள் வேறு ரசிகெல்லாம் எங்களை சக்குறீங்களா?
அவருக்கு அவருக்கு ரசிகர்கள் ஓட்டே இருக்கலண்ணா.
ஒரு பத்தாயிரம் பேர் நிற்கிற இடத்துல ஐம்பதாயிரம் பேர் நின்று நாற்பத்தி ரெண்டு பேர் சாவ வச்சு சக்குறீங்க வந்து தலைவரா? என்னங்க பேசுறீங்க நீங்கள்? ஒரு லீடிங்ஷிப் இல்லை, ஒரு ஒரு என்ன சொல்லுவேன், நீங்கள் இது வரைக்கும் எந்த கட்சி மீட்டிங்லாம் போய் தகராறு நடந்திருக்கும், சண்டை நடக்கும், ஓகே, இது கிடையாது.
தகராறு நடந்தால் மரணங்கள் ஏற்பட்டது, அந்த மாதிரி ஏற்படுது.
இதுதான் முதல் டைம் எனக்கு தெரிஞ்சு. கிட்டத்தட்ட எனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு. நானும் ஒரு அஞ்சு ஆறு வாட்டி ஓட்டு போட்டேன். எனக்கு தெரிஞ்சு இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஓகேங்களா? நாற்பத்தி ரெண்டு பேர் அதான் நடந்ததே இல்லை.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இந்த மாதிரி மரணங்கள் நடந்ததில்லை.
எந்த ஒரு சக்குரிங்களும் இந்த மாதிரி யோசிச்சது இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லீடருங்க சரியில்லைங்க. அவர் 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 சொல்றதுக்கு கேட்கறதுக்கு ஆள் இருக்கா? இல்லை இவர் கீழே இருக்கவங்க வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்கா?
வரலாறு திரும்புதுன்னு இந்த பக்கம் அண்ணா அண்ணா போட்டோ, அந்த பக்கம் எம்ஜிஆர் போட்டோ போட்டுக்கிறாரு.
நீங்கள் வேறங்க. ஃபர்ஸ்ட் அவங்களாம் யாருன்னு அவங்க கிட்ட போயிட்டு முட்டி போட்டு வணங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பேச சொல்லுங்க. அவங்க ஈக்குவெல்லாம் போக முடியாது. சரி, அண்ணா அண்ணான்றோம்ல, அண்ணா பற்றி என்ன தெரியும்? அவங்களை பற்றி பேசுறதுக்கெல்லாம் அவங்களுக்குலாம் தகுதியே கிடையாது.
விஜய் நிற்கிற தொகுதியில் மட்டும் தான் ஜெயிப்பாரு, மற்ற தொகுதியில் சான்ஸே இல்லை.
அதுவே வந்து நான் ஒரு வா ஒரு ஒரு இதுக்காக, ஏன்னா அவர் ஒரு ஒரு வாய்ப்பு, அவர் ஒரு ஹீரோ, அதனால சரி அவர் நிற்கிற தொகுதியில் அவருக்கு ஓட்டு போகிறதுக்கான மக்கள் அங்கே ஏற்பாங்க.
ஓரளவு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
மிச்சம் இருக்கிற முந்நூற்றி முப்பத்தி நாலு தொ முப்பத்தி மூணு தொகுதியிலையும் ஒரு தொகுதி கூட இரநூத்தி முப்பத்தி மூணு தொகுதியில் ஒரு தொகுதி கூட வர முடியாது அவர்.
இரநூத்தி முப்பத்தி மூணு தொகுதியில
இம்பாசிபிள். நீங்களா பாருங்க.
இது இப்போ இதெல்லாம் மற்ற ரசிகர்களை கெட்ட என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து சிஎம் அவர் தான். அதாவது இல்லை இல்லை என்ன சொல்றாங்கன்னா, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர் பெரிய கோபுர கல்வெட்டுல செதுக்கிட்டாங்க தளபதி தான் முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலன்றாங்க அவங்க தொண்டர்கள் சொல்றாங்க.
எப்படி யார் ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டில் இருக்கிற பொண்டாட்டி புள்ளிங்க அப்பா அம்மா ஓட்டு போடுவாங்களா கேளுங்க.
தற்கு
மூணு பேருக்கு ஓட்டு உரிமையே கிடையாது இந்தியாவில். பொண்ணுக்கு பொண்டாட்டிக்கு புள்ளிக்கு மூணு பேருக்கு ஓட்டு உரிமையே கிடையாதுங்க இந்தியாவில். ஃபர்ஸ்ட் அவங்களே ஓட்டு போடல, அப்புறம் வந்து இவனுக்கு ஓட்டு போட்டு சக்குரிங்க பேசினு அது கதையை வந்து இங்கே வந்து சொல்லி
இதை எப்படி நான் பாருங்க, தஞ்சாவூர் பெரிய கோபுர கல்வெட்டு வச்சிருக்குன்றாங்க அவங்க அவங்க தொண்டர்கள் சொல்லிக்கிறாங்க.
ஏ எப்போ போய் பார்த்துருக்காங்க? யார் போய் பண்ணது? எதை யார் போய் பார்த்தது? ஏங்க ராஜராஜன் சோழன் கட்டினது அவன் கிறிஸ்டின்னு, அவன் இந்து, இவங்களுக்குள்ள சம்மந்தமே இல்லாத இருக்குது. இதை கட்டியிருக்கான்னு சொல்கிறான்னு சொல்லி சொல்கிறீங்க. இதெல்லாம் காமெடியா இல்லை இது?
ஏன்னா அவங்க தான் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இந்த மாதிரி போடுறாங்க.
அதெல்லாம் போட்டுக்க வேண்டியதான். நான் தான் போட்டுக்க வேண்டிய எங்கள் விஜய் எங்கள் அண்ணன், நான் அவர் கூட தான், அவர் தான் என்னை தூக்கி வளர்த்தாரு சொல்லி அதெல்லாம் உண்மையாயிட முடியுமா? சும்மா அதெல்லாம்
உங்க விஜய் வரலாறு திரும்ப இதெல்லாம் சும்மா.
வாய்ப்பு இல்லைங்க. அவர் ஒரு நடிகர். என்னைக்கு இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நடிகரை நடிகராக பார்த்துட்டு போயிடணும்.
இப்போ அரசியல் வந்தப்ப நிறைய அலைச்சல் ஆகிட்டார் அவரு.
ஓகேங்களா?
சினிமால தான் நல்லா இருந்துன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அவர் இன்னொரு இன்னொரு ஒரு பத்து படம் பண்ணிடலாம், இன்னொரு இரநூறு இரநூறு ஒரு ரெண்டாயிரம் கோடி சேர்த்துருக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் செல்வாக்காக இருந்திருக்கும். பட் அந்த செல்வாக்கே அவர் இப்போ மீறிட்டார். திருப்பி சினி ஃபீல்டில் வரணும்னா மார்க்கெட்டிங் வர இப்போ கொஞ்சம் டவுனாக இருக்குது, பார்த்து தான் பண்ணணும் அவர்.
ஒரு கரூருக்கு வரப்போ ஒரு அஞ்சு மணி நேரம் தாமதமாக வந்தாருன்னா, இப்போ மக்கள் இறந்தாலும் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துட்டாரு. அந்த வேகத்தை எப்படி பாக்குறீங்க? நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல அந்த வேகத்தை
அதை தான் சொல்கிறேங்க, இது எல்லாமே சகுரி வேலை. அவங்களுக்கு வந்து அரசியல், அவங்கள வந்து ஒரு தத்துக்குட்டிங்க எல்லாம் அரசியலில்.
தற்கூரியின்
ஓகேங்களா? இவங்கெல்லாம் பழம் துணி முட்டை போட்டவங்க, இவங்களாம் இல்லை.
இருபத்தாறு விஜய் சிஎம் ஆக சிஎம் ஆக மாட்டாரு, முதலமைச்சர்னா ஒரு பக்கம் மொட்டை அடிச்சுக்கிறீங்களா?
கண்டிப்பாங்க, நான் தான் சொல்கிறேன்ல, இப்போ இருக்கிறதுலே இப்போ வாக்கு சதவீதம்னு இருக்கு. சீமான் வந்து பதினெட்டு ச எட்டு ச எட்டு பர்சன்டேஜ் இருக்காரு.
ஒரு எட்டு எட்டு பர்சன்ட்
இவங்க ரெண்டு பேரை விட்டுருங்க, ஏன்னா இவங்க வந்து பிராண்டடு. திமுக அண்ணா திமுகன்றது ஒரு பிராண்டு, எல்லாரும் மனசுலேயும் தெரியும்.
ஐம்பது வருஷ கட்சின்றதுனால.
ஓகே ஓகேங்களா? எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்காரு இவர். இவரை வந்து ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்க சொல்லுங்க. அடுத்த எலெக்ஷனுக்கு தகுதி ஆகிறாரா பார்க்கலாம். அது வந்துட்டாலே பெரிய விஷயம்.
விஜயகாந்த் அவர்களே வந்து உடம்பு சரியாம வந்தாரு, அப்போ நேரில் போய் பார்க்கல.
ஏன்
முதல் மாநாட்டில் விஜயகாந்தை பற்றி பேசல. இப்போ ரெண்டாவது மாநாட்டில் மொத்தம் அந்த விஜயகாந்தை பற்றி பேசியிருக்காரு விஜய். இது எப்படின்னா அரசியல் ரீதியாக பார்க்குறீங்களா எப்படின்னா? ஏன்னா அவர் பேசணும்னா முதல்ல பேசியிருக்கலாம், உடல்நிலை சரியில்லை அப்போ நேரில் போய் பார்த்துருக்கலாம்.
ஏன் அதெல்லாம் இல்லை. அது காரணம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்தை பற்றி பேசுறதுக்கோ பார்க்கறதுக்கோ அவரால் தான் விஜயகாந்த் இல்லைன்னா இவர் கிடையாது. அது ஒரு பக்கம். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, விஜயகாந்த் உடம்பு சரியில்லாத இருக்கும் போது போய் பார்த்துருக்கலாம், கொண்டிருக்கலாம். அது பர்சனல் அவங்களோட பிரச்சனை போல போகலன்றது. அரசியலில் விஜயகாந்தை பற்றி ஃபஸ்ட்டு மாநாட்டில் பேசுகிற, ரெண்டாவது ஃபஸ்ட்டு மா மாநாடுனா என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது சகுரிங்களுக்கு புரிய வைங்க. ஒரு தலைவர்னா ஒரு இயக்கத்தில் இருக்கிறாருன்னா எதை பற்றி பேசுகிறோம், இன்னும் கொள்கைப்பாட்டில் பேசுகிறோன்றது தெரியும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பேசிட்டு பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு அவன் ஊழல் பண்ணதை இவன் காட்டி காட்டி கொடுக்குறது இவர் வர்றாரு.
நான் இப்போ ஒரு ஃபாரின்ல போகிறோம், ஒரு அமெரிக்காவில் ஒரு தேர்தல் வச்சிங்களேன், ஒரு எதிர்கட்சி தலைவர், இப்போ வரப்போகிற தலைவர், ரெண்டு பேரும் ஒன்றா உட்கார வச்சுருவாங்க. ஒன்றா உட்கார வச்சு, தம்பி நீ என்னென்ன செய்ய போகிற இந்திய தமிழ்நாட்டுக்கு, எப்பா நீ என்னென்ன செய்ய போகிற, இது எல்லாத்தையும் டீட்டெயில் கொடு, அதுக்கப்புறம் நாங்கள் பொதுமக்களானோம் நாங்கள் பார்த்து ஓட்டு போட்டு உன்னை நாங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுறோன்னுவாங்க. ஓகேங்களா? இதான் வந்து ஃபாரின்ல இது. இவன் என்ன தப்பு செய்கிறான்றது இவன் கேட்குறது, அவன் என்ன தப்பு செய்கிறான்றது அவன் பார்க்குறது. இதே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வேலை முடிஞ்சிருந்தா தமிழ்நாட்டுக்கு அப்புறம் நீங்கள் என்ன நல்லது பண்ணுவீங்க? எதுவுமே இல்லை. நான் லேட்டஸ்ட்டாக போன வருஷம்தான் மழை பெஞ்சுது, இப்போ வெள்ளம் சென்னை சிட்டி ஃபுல்லாக. வெள்ளத்தில் எல்லாருமே அவங்கவுங்க கட்சி சேர்ந்தவங்க பொது பொதுப்படை நிவாரண நிதி கொடுத்தாங்க.
நிவாரணம் கொடுத்துட்டு
என்ன ஏ இவர் விஜய் செத்துட்டாரா, அவர் ஃபோட்டோ எடுத்து வச்சிக்கின்னு ஃபோட்டோவுக்கு முன்னாடி சோ சோறு குத்துன்னு போகிறீங்களே, செத்தவன் ஃபோட்டோ கையில் வச்சிருந்தா சோறு குத்துன்னு போவீங்க. என்ன அவனை செத்தா போயிட்டாரு, உயிரோட தானே இருக்கிறாரு. ஓகேங்களா?
புரியுது புரியுது. ஏன்னா கள களத்துக்கு வந்திருக்கணும், வரல.
ஈசம்மா சாதாரணமாக ஒரு சில ஆளுங்க இந்த விஜய் டிவியில் இருக்கிறவங்க, இந்த சன் டிவியில் இருக்கிறவங்க, கொஞ்சம் பாப்புலாரிட்டியாக இருக்கவங்க, தனிப்பட்ட ஒரு அனாதை ஆசிரமம் வச்சுருக்கோம், இவங்கெல்லாம் பண்ணுறதை விட நீங்கள் பண்ணுறதை பப்ளிசிட்டி பண்ணிக்கிறீங்க. ஒரு ஃபோட்டோ ஏற்றிக்கிறீங்க, எங்கள் அண்ணன் சோறு போட சொன்னார், என்ன சோறு போட்டீங்க? என்ன இருக்கிற எட்டு எட்டு கோடி பேருக்கும் சோறு போட்டீங்களா தமிழ்நாட்டில்? இல்லை இல்லை பேசுறதுக்கு
சிறந்த மனிதர்னு விஜயகாந்த் ஐயா.
ஆமாம், சிறந்த மனிதர் அவர் வந்து இந்த காட்ஸ் சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஆளுங்க அவங்கெல்லாம். அவங்க இவங்க இவங்க நாலு பேருமே இவங்களாம் ஹிஸ்ட்ரியில் எடுத்து பார்த்தாலே இவங்க எல்லாமே ஒவ்வொரு விஷயத்துக்கு ஒவ்வொன்றுக்கு இப்போ சாதனை பண்ணுவாங்க.